நலசங்கம் சார்பில் மாநில மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் சென்னை சூளைமேட்டில் சங்கத்தின் தலைவர் வி. மதிமாறன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் நிர்வாகிகளுக்கு பல்வேறு ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. மேலும் இக்கூட்டத்திற்கு பின் சங்கத்தின் உறுப்பினர்கள் பிள்ளைகளுக்கு 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் ஊக்கத்தொகை வழங்கி அனைவருக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டன. மேலும் செய்தியாளரை சந்தித்த தலைவர் வி. மதிமாறன் மற்றும் செயலாளர் ஜி. கனகேஸ்வரன் அவர்கள் இணைந்து செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய அவர்கள், எங்களுடைய சங்கத்திற்கு தமிழக அரசு தனி வாரியம் அமைத்திட வேண்டும் என்றும், மேலும் பெயிண்டர்களுக்கு அனைத்து மாவட்டங்களிலும் பணிபுரிகின்ற வகையில் அரசு பகிர்ந்து வேலைவாய்ப்பினை வழங்கிட வேண்டும் என்றும், மற்றும் மழைக்காலங்களில் பெயிண்டர்களுக்கு மீனவர்களுக்கு மானியம் வழங்குவது போல பெயிண்டர்களுக்கும் அரசு மானியம் வழங்கிட வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர்.
அனைத்து பெயிண்டர்கள் மற்றும் ஓவியர்கள் நலச்சங்கம் தமிழ்நாடு. நான் மாநில தலைவர் மதிமாறன் பேசுகிறேன். எங்கள் சங்கம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக இயங்கிட்டு இருக்கு. இன்று வந்து பார்த்தோன்னா மாநில மாவட்ட ஆலோசனை கூட்டம் இன்னைக்கு. இந்த மாநில மாவட்ட ஆலோசனை கூட்டத்தில் தமிழ்நாடு லெவலில் பெயிண்டர் ஓவியர் நலச்சங்கத்தில் இருக்க பொறுப்பாளர்கள் குழந்தைகள் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு எங்கள் சங்கத்தின் மூலமாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள மாணவர்களுக்கு ஊக்கத்தொகை, சான்றிதழ், கேடயம் அவங்கள ஊக்கப்படுத்தியிருக்கோம். இதை தாண்டி எங்கள் சங்கத்தின் மூலம் ஏகப்பட்ட நலத்திட்ட உதவிகள் பண்ணிகிட்டு இருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாக ஏழை எளிய மாணவர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். அவங்க வந்து கல்லூரி படிக்கிறதுக்கு உண்டான தேவைகளை எங்களுடைய சங்கத்தின் மூலமாக வழிகாட்டுதல் பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள். இது இல்லாமல் விபத்தில் காயமடைந்த தொழிலாளர்களுக்கு நிதி உதவி ஊக்கத்தொகைகள் செஞ்சிட்ருக்கோம். எங்கள் சங்கத்தில் தமிழ்நாடு ஃபுல்லாக லட்சக்கணக்கான உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து தமிழக அரசு மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய சங்கத்தின் சார்பாக எங்களுக்கு தனி நலவாரியம் அமைத்து கொடுக்குமாறு எங்கள் சங்கத்தின் சார்பாக ஐயாவை நாங்கள் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.
சங்கம். இதில் நான் மாநில பொதுச் செயலாளர் இருக்கேன். என் பேர் கனகேஸ்வரன். எங்கள் சங்கத்தின் சார்பாக எங்களுடைய உறுப்பினர்களுக்கு அரசு வேலை வாய்ப்புகள் அனைத்தும் எங்கள் பெயிண்டர் சங்கம் மூலியமாக தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து பெயிண்டர்களுக்கும் கான்ட்ராக்டர்களுக்கும் அதை பகிர்ந்து அளிக்கிறதுக்கு எங்கள் சங்கத்து மூலியமாக அந்த வேலையை வந்து எங்கள் பெயிண்டர்களுக்கு கொடுக்கணும். ஒன்று. ரெண்டாவது, எங்கள் பெயிண்டர்களுக்கு வந்து பேரிடர் காலங்களில், அதாவது மழை காலங்களில் எங்கள் பெயிண்டர்கள் வந்து நிறைய வேலை இல்லாமல் இருக்கிறாங்க. அந்த வேலை வாய்ப்பை வந்து அந்த மாதிரி நேரத்தில் எங்கள் பெயிண்டர்களுக்கு மீனவர்களுக்கு கொடுக்குற.